அனைவருக்கும் வணக்கம். நான் ராம்குமார், இந்திய சுயராஜ்ய கட்சி தலைவர் பேசுகிறேன். அதாவது S I R, special intensive revision, இந்த பிரச்சனை வந்து நாடு முழுக்க பயங்கரமாக எதிரொலிச்சிட்ருக்கு. இந்திய குடியுரிமை, அதாவது இந்தியாவில் இருக்கிற எல்லாருக்கும் பதினெட்டு வயசான எல்லாருக்கும் ஓட்டு போடுற உரிமை இருக்குது. அதை யாருமே மறந்துடக்கூடாது. இதற்காக ஓட்டர் ஐடி கட்டாயமாக தேர்தல் ஆணையத்தால் வழங்க வழங்கப்பட வேண்டும். ஓட்டர் ஐடியும் ஆதாரையும் கட்டாயமாக இணைக்கணும் அப்படிங்கிறத நான் முதலாக சொல்லிக்க விரும்புகிறேன். அதாவது இந்தியன் ஆல் கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் என்ன பிரச்சனைனா, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஜாயின் பண்ணி வேலை செய்ய மாட்டேங்கிறாங்க. அதாவது இங்கே ஒருத்தர் ரோடு போடுறான்னு வச்சுங்களேன், அடுத்த நாளே ஒருத்தன் இன்னொருத்தன் வந்து ரோட்டை நோண்டுவான். என்னென்னா, யாருன்னா அவன் குடிசை தொழில் மையத்துலேருந்து வருமா, டுவாட் போர்டும்பா, வாட்டர் டிபார்ட்மெண்ட்டுமா, இபிம்பா, எனது டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்சிலேருந்து கேபிள் வந்து நோண்டுவானுங்க. இந்த மாதிரி தனித்தனியாக வந்து செயல்படுறதுனால தான் இந்த மாதிரி பிரச்சனைகள், ரோடுகள் நாசமாக்கப்படுகிறது. அதனால் கவர்மெண்ட்டுக்கு ஏகப்பட்ட இழப்பு. இப்படி இருக்கும்போது ஒரு ரோடுக்கே இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்கும்போது சேர்ந்து செய்யாத போது இந்த மாதிரி S I R பிரச்சனையில் தனித்தனி தனிச்சு செயல்படுறதுனால தான் இவ்வளோ பிரச்சனையும் வருது. ஆதார் கார்டையும் ஓட்டர் ஐடியும் ஜாயின் பண்ணிட்டா பிரச்சனையே முடிஞ்சதுங்க. இதுக்கான எந்த ஒரு இதில் எந்த ஒரு ஃப்ராடும் பண்ண முடியாது. ஏன்னா எல்லாமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு டிஜிட்டலைஸ் ஆயிடுச்சு. கள்ள ஓட்டு மெயினாக போட முடியாது. ஓட்டர் பூத்தில் யாருமே ஃப்ராடு பண்ண முடியாது. இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் என்னென்னா, இவிஎம் மிஷின் அப்படிங்கிறதே இருக்கக்கூடாதுங்க. இவிஎம் மிஷின் கொண்டாந்தது ஜப்பான் தான். இந்தியா ஜப்பான் மூலமாக இந்தியாவுக்கு கொண்டாந்தாங்க. ஆனால் ஜப்பான்லேயே இவிஎம் மிஷின் வந்து பயன்பாட்டில் இல்லை. சமீபத்தில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்காங்க, இவிஎம் மிஷின் மூலமாக ஈஸியாக ஃப்ராடு பண்ணிடலாம். அதனால் இவிஎம் மிஷின் வந்து அதனால் எந்த ஒரு விஷயத்திலையும் செயல் செல்லுபடியாகாது. பேப்பர் முறை மட்டும்தான் இந்திய தேர்தல் ஆணையத்தின் மூலமாக தேர்தல் வேட்பாளரை வந்து பிராடுத்தனத்தை ஒழிக்க முடியும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறாங்க. இதுக்கு நிறைய எடுத்துக்காட்டுகள் இருக்குது. இது மூணாவது. நாலாவதா, சொந்த மாநில மக்கள் அவர்களுடைய தலைவர்களை வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்கும் பொறுப்பு சொந்த மாநில மக்களுக்கு மட்டும்தான் சொந்தமாகும். இப்போ பீகார்லேருந்து ஒருத்தர் வந்து இங்கே ஓட்டு போடுறாருன்னு வச்சுங்களேன், அதில் என்ன பிரயோஜனம் இருக்குது? டெல்லியிலேருந்து ஒருத்தர் வந்து தமிழ்நாட்டுக்கு அவருக்கு வந்து வா வாக்குரிமை கொடுத்து ஓட்டர் ஐடி மூலமாக ஓட்டு போட வைக்கிறதுல என்ன பிரயோஜனம் இருக்குது? எதுவுமே பிரயோஜனம் கிடையாது. இப்போ தமிழ்நாட்டை சேர்ந்த மக்கள் எல்லாமே இங்கே இருந்து வாழ்கிறார்கள். எல்லாமே அவர்களுக்கான வாழ்க்கை நடைமுறைகள், வாக்குரிமை எல்லாமே நடக்குது. அவர்களுக்கான கோரிக்கைகள், ரோடு, இபி அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள், கவர்மெண்ட் விஷயங்கள் எல்லாமே, இத்தியாதிகள் எல்லாமே அரசாங்கத்தில் நிர்வகிக்கப்பட்டு நடைமுறை சாத்தியமாக்கப்பட்டு எல்லாமே நடந்து கொண்டிருக்கும் போது அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற வேட்பாளர்கள் மூலமாக தேர்ந்தெடுக்கப்படுகின்ற தலைவர்கள் மட்டும்தான் இதை வந்து சரி செய்ய முடியும். அப்படி இருக்கும்போது அவர்கள் தான் தேர்ந்தெடுக்க வேணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சொந்த மாநில மக்கள் மட்டும்தான் தலைவர்களை, அந்தந்த மாநில தலைவர்களை தேர்ந்தெடுக்கும் பொறுப்பு கட்டாயமாக்கப்பட வேண்டும். ஏன்னா அங்கிருந்து ஒருத்தர் வந்து இங்கே தேர்தல் போடும்போது இங்கே ம ஏகப்பட்ட குழப்பங்கள் வருது. அவருக்காக சில வெளி மாநிலத்திலிருந்து வருகின்ற வாக்காளர்களுக்காக இங்கே இருக்கிற தலைவர்கள் வந்து சில பல சமரசம் செய்து கொள்ள வேண்டியதாக இருக்குது, காம்ப்ரமைஸ் பண்ணிக்க வேண்டியதாக இருக்குது. இதில் நிறைய பர்சனல் ப்ராப்ளம் வரும். அவங்களுக்காக சொந்த மாநில மக்களுடைய நலன்கள் வந்து பாதிக்கப்படும். முற்றிலுமாக அவர்களை கண்டுகொள்ளாமல் போகின்ற நிலையே ஏற்படும். இதனால் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராமல் இருக்கணும்னா சொந்த மாநில மக்களுக்கான ஓட்டுரிமை, அவர்கள் தேர்ந்தெடுக்கும் உரிமை வெளி மாநிலத்தவருக்கு வழங்கப்படக்கூடாது அப்படிங்கிறதை நான் சொல்ல வரேன். இது நாலாவது. அடுத்ததாக என்ன சொல்ல போறேன்னா, ஓட்டுரிமை ஒருத்தருக்கு கொடுக்கப்படணும்னா கட்டாயமாக நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் வந்து கட்டாயமாக்குங்க. இந்த நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது கட்டாயமாக்குன்னா இருப்பிடச் சான்று ஏன் கட்டாயமாக்கணும் அப்படின்னு சொல்கிறேன்னா, அவர் ஏற்கனவே எங்கே ஓட்டு போட்டார், இப்போ எங்கே ஓட்டு போட்டிருக்காரு அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே ஓட்டர் ஐடியில் கண்டிப்பாக தெரிஞ்சிடும். நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் மூலமாக ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். இது ஒரு விஷயம். அதோடு அதை விட அவர் இந்திய மூணு உண்மையாமே இந்திய குடிமகனா அப்படிங்கிறத ஈஸியாக தெரிஞ்சிடும். SIR ஃபார்மே வந்து பேசிக்காக தேவையில்லைங்க. ஏன்னா பதினெட்டு வயசு ஆன ஒருத்தர் வந்து தனக்கு ஓட்டர் ஐடி வேணும்னா அப்ளை பண்ணி வாங்கிக்க போகிறார். இது ஒன்றும் பெரிய விஷயமெல்லாம் ரிஸ்கெல்லாம் எடுக்க தேவையில்லை கவர்மெண்ட்டு. இது ஒரு எப்படி சொல்கிறது, டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கிற மாதிரி, ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஆதார் கார்டு எடுக்கிற மாதிரி தான் இது வந்து SIR ஃபார்ம் மூலமாக இது எடுக்கிறது. இதுக்கு வந்து இன்னும் பயங்கரமாக கவர்மெண்ட்டு எலெக்ஷன் கமிஷன்லாம் பயங்கர சீன்லாம் போட தேவையில்லைங்க. மக்களுக்கு வந்து தெரியுங்க, அவங்களுக்கு ஓட்டர் ஐடி வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஆனால் ஒன்றே ஒன்று பண்ணலாம், எஸ்ஐ தேர்தல் கமிஷனு ஓட்டு போடுறது ரொம்ப கட்டாயம், இந்திய குடியுரிமை மகனாக இருந்தால் ஓட்டு போடுதல் கட்டாயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை விதிமுறைகளை உருவாக்க வேண்டும். எஸ்ஐஆருக்கு கொண்டு வர்றதுக்கு பதிலாக இந்த ஓட்டு போடுறது அப்படிங்கிறது கட்டாயத்தை கொண்டு வந்துருச்சுங்களேன். அறுபத்தி அஞ்சு சதவீதம் வாக்குகள் வந்து இன்னைக்கு பதிவாகுது பீகாரில். அது வந்து தொண்ணூத்தொம்பது புள்ளி தொண்ணூத்தொம்பது சதவீதமாக வாக்குகள் எப்படி பதிவாகுது அப்படிங்கிறதுக்கான விடை வந்து இதுதான். இந்த SIR ஃபார்மோட தொண்ணூற்றி ஒன்பது சதவீத வாக்குகள் வந்து பதிவை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். எஸ்ஐஆருக்கு இந்த ஃபில்ட்ரேஷன் ஏன் கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்த்தா, ரெண்டாயிரத்தி அஞ்சில் யார் வந்து எங்கேருந்து ஓட்டு போட்டீங்க அதோட மென்ஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த ஃபார்மில் கொடுத்துருக்கு. கரெக்டு தான். ஆனால் இந்திய சந்ததியினருக்கு இது தேவையில்லை அப்படிங்கிறத நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இந்த SIR அப்படிங்கிறத டைட் ஏன் பண்ணுறாங்கன்னா, நார்த்து சைடு வந்து இது கரெக்டாக இருக்குங்க, கண்டிப்பாக ஃபிட்டாக இருக்கும். ஏன்னா பாகிஸ்தான், இந்த பெங்கால், வெஸ்ட் பெங்கால் மூலமாக உள்ளே வர்ற ரோஹிங்கியா முஸ்லீம்ஸு, வெஸ்ட் பெங்கால் வந்து அது இந்தியர்கள் அல்லாதவர்கள் இல்லை எல்லாம் இது டைட் பண்ணுறாங்க. இந்த மெத்தேடு வந்து கரெக்ட் தான், ஓகே, இல்லைன்னு சொல்ல. ஆனால் சதன் சைடில் இந்த பிரச்சனை கிடையாது. இந்த விஷயம் வந்து சதன் சைடில் எலெக்ஷன் கமிஷன் டைட் பண்ண தேவையில்லை அப்படிங்கிறத நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இந்த S I R ஃபார்மை வந்து இன்றைக்கி எலெக்ஷன் கமிஷன் வந்து ரொம்ப டைட் பண்ணாமல் சாதாரணமாக விட்டுருச்சு. இது ரெண்டு நாளைக்கு முன்னாடி இதை வந்து அறிவிச்சிருக்காங்க. இல்லைன்னு சொல்ல, பாமர மக்கள் வந்து எங்கே போவாங்க? அதை தயவு செஞ்சு யோசிச்சு பாருங்கள். படிப்பறிவு இல்லாத படிப்பறிவு இல்லாதவர்கள், எழுத படிக்க தெரியாதவங்க, இதை பற்றி இருக்கிற அடிப்படை விழிப்புணர்வு கூட இல்லைன்னு தெரியாதவங்க, அவங்கெல்லாம் எங்கே போவாங்க அப்படிங்கிறத கவர்மெண்ட்டு யோசிக்கணும். ஆதார் கார்டையும் ஓட்டர் ஐடியும் முதல்ல வந்து ஜாயின் பண்ணுங்கள். அது ஜாயின் பண்ணாதான் இந்த பிரச்சனையை மூறியும். நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டை டைட் பண்ணுங்கள். இது பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்தியாவில் எந்த வாக்குச்சாவடி மையங்களையும் ஃப்ராடு பண்ண முடியாது அப்படிங்கிறத நான் இதன் மூலம் தெரியப்படுத்த விரும்புகின்றேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.